மதம் என்ற இருள சிக்கியிருக்கிற பாரத தாய் வெளிச்சம் தேடி அலைகிறாள். இது வேடன் எழுதிய ஒரு பாடல் வரி. பூமி நான் வாழுமிடம் அப்படின்ற இந்த பாடல் இப்போ பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கு. கடந்த சில மாதங்களா தொடர்ந்து பல சர்ச்சைகளை சிக்கி வரவர் தான் வேடன். வேடன் யாரு அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா அவர் ஒரு மலையாளம் ரேப் பாடகர். தொடர்ந்து பல புரட்சிகரமான வரிகள் கொண்டு பல பாடல்களை பாடி வர்றார். நிறைய சினிமாக்களையுமே அவருடைய பாடல் வந்தது இடம்பெற்று வருது. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா லேட்டஸ்ட் ட்ரெண்ட் பாடல்கள் பல விஷயங்களை அவர் செஞ்சுட்டு வர்றாரு. இண்டிபெண்ட் சீன்ஸ் மலையாளம்ல பார்த்துட்டீங்க அப்படின்னா இங்க அசல் கோளாறு, பால் டப்பா எந்த மாதிரியான ஒரு சீன் அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி மலையாளம்ல வந்து டாப்ஸி, வேடன் மாதிரியான ஆட்கள் வந்து அங்கேயுமே ஒரு மிகப்பெரிய இண்டிபெண்டன்ட் சீன்ஸ் அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்க அவருடைய பாடல் வரிகள் வந்து குறிப்பா இங்க தமிழ்ல வந்து அறிவு எந்த மாதிரியான புரட்சிகரமான பாடல் வரிகளை பயன்படுத்துறாரோ அதே மாதிரி அவரை அப்படியே கம்பேர் பண்றாங்க மலையாளம்ல வேடனை. இப்படி இருக்க அவர் கடந்த பல மாதங்களா அவர் மீது பல கேஸ் வந்து போடப்பட்டு வருது. அவர் தொடர்ந்து பல சர்ச்சைகள்ல சிக்கி வராரு. அப்படி இருக்க இப்ப ரீசெண்டா மறுபடியும் அவருடைய ஒரு பாடல் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. பூமி நான் வாழுமிடம் அப்படின்ற இந்த பாடல் அண்மையில காலிகட் யூனிவர்சிட்டியில சிலபஸா சேர்க்கப்பட்டது. இந்த பாடல் எந்த தலைப்பு கீழே அந்த சிலபஸ்ல சேர்க்கப்பட்டது அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா introduction to comparative studies. So comparative studies அப்படின்னு பார்க்கும்பொழுது இரண்டு ஆர்ட்டோ இல்லை இரண்டு லிட்ரேச்சரையோ கம்பேர் பண்ற ஒரு ஸ்டடீஸாக தான் இருக்குது. அண்ட் அதுல வேடன் எழுதிய பூமி நான் வாழுமிடம் அப்படின்ற அந்த பாடலும் மைக்கேல் ஜாக்சனுடைய they don't care about us அப்படின்ற அந்த பாடலையும் கம்பேர் பண்ணி எழுதுறாங்க. ஸோ மைக்கேல் ஜாக்சனுடைய they don't really care about us அப்படின்ற அந்த பாடல் வந்து மிகப்பெரிய ஹிட்டான ஒரு பாட்டு. அது வந்து ரேசிசம், அதாவது குறிப்பா இனவெறிக்கு எதிராக பாடப்படுற ஒரு பாட்டா இருந்தது. இனவெறியை அட்ரஸ் பண்ற ஒரு விஷயமாவும் அது இருந்தது. என்னதான் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாலும் நிறம் வேற அப்படின்னு வரும்பொழுது they don't really care about us, அவங்க வந்து நம்மளை பத்தி கண்டுக்கவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான கொஞ்சம் புரட்சிகரமான லைன்ஸாகவும் அது இருந்தது. அதை அப்படியே நம்ம வேடனுடைய இந்த பூமி நான் வாழுமிடம் அப்படின்ற அந்த பாடலை எடுத்துட்டோம் அப்படின்னா இது உலகத்துல இருக்கிற பல பிரச்சனைகளை வந்து அட்ரஸ் பண்ற ஒரு பாட்டா இருக்குது. முதல்ல சிரியால நடக்கிற அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ற வேடன், அடுத்தது கொரியால நடக்கிறதா இருக்கட்டும், இல்ல இந்தியால நடக்கிற பிரச்சனைகளா இருக்கட்டும், ஈழம்ல நடக்கிற பிரச்சனைகளா இருக்கட்டும், அதை தொடர்ந்து பாலஸ்தீன்ல நடக்கிற இன அழிப்பு அப்படின்ற மாதிரியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகளை வந்து அவர் இந்த இதுல அட்ரஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இது மாதிரி சோசியல் ரெஸ்பான்சிபிளான லைன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு கான்டெக்ட்ல they don't really care about us அப்படின்ற அந்த பாடலையும் பூமி நான் வாழுமிடம் அப்படின்னு இந்த பாடலையும் கம்பேர் பண்ணி படிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த இன்ட்ரடக்ஷன் டு கம்பேரிட்டிவ் ஸ்டடீஸா இருந்தது. இப்படி இருக்க இந்த பாடல் வந்து கொஞ்சம் அபத்தமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பலர் வந்து கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் ரெண்டு பாடல்களை வச்சு தான் நீங்க பாடம் எடுக்கணுமா அப்படின்ற மாதிரியான பல கேள்விகளுமே எழுப்பப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம இந்த பாடலை வந்து உடனடியாக அந்த சிலபஸ் வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கோரிக்கையுமே சில அரசியல் கட்சிகள் வந்து முன் வச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து அது மீது ஒரு வழக்கும் தொடரப்பட்டது. இந்த விவகாரத்தை விசாரிக்க காலிகட் யூனிவர்சிட்டியோடைய அதே department of Malayalam and Kerala studies அப்படின்ற அந்த இதோடைய முன்னாள் ஹெச்ஓடி எம் எம் பஷீர் வந்து அப்பாயிண்ட் செய்யப்படுறாரு. அண்ட் அவர் வந்து இதை தொடர்ந்து விசாரிச்சு இந்த இதை நீக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் எந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு பாடம் வந்து நமக்கு இப்ப தேவையில்லாத ஒரு பாடமா தான் இருக்குது, இந்த வந்து கொஞ்சம் அபத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க சொல்ற ஒரு விஷயத்துக்கு இணங்கி போற மாதிரியான ஒரு தீர்ப்பை தான் அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எனக்கு பர்சனலா வேடனோட எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் வேடனுடைய பாடல்களை ரொம்ப ரசிச்சு கேட்கிற ஒரு ஆள் அப்படின்றதையுமே அவர் வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. இருந்தாலும் இதுல பலர் வந்து கன்வின்ஸ் ஆகாம இதுக்கு எதிராக குரல் கொடுத்து வராங்க. குறிப்பா ஆஹ் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் எழுதுல லிட்ரேச்சர் வந்து இது மாதிரி யூனிவர்சிட்டியில பாடமா மாறுறது வந்து அவங்களால தாங்கிக் கொள்ள முடியல அப்படின்ட்டு ஒரு தரப்பு வந்து இதுக்கு எதிராக கடுமையா குரல் எழுப்பி வராங்க. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரியான கம்பேரிட்டிவ் ஸ்டடிஸ் வந்து எதுக்கு நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயமா இருக்கு, அதுவும் குறிப்பா இவங்க வந்து யங்ஸ்டர்ஸை வந்து பிடிக்கணும் அப்படின்றதுக்காக லேட்டஸ்ட் ட்ரெண்ட் பாடல்களை வந்து பாடத்துல சேர்த்து அந்த பாடத்தை வந்து கொச்சப்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தரப்பும் சொல்லப்படுது.
இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பல பெண்கள் இவர் மீது பாலியல் வழக்கு பதிவிட்டிருந்தாங்க. அது விசாரணையில இருந்தது குறிப்பிடத்தக்கது. இப்படி இருக்க இன்னைக்கு புதிய வழக்கு ஒண்ணு இவர் மீது பதியப்பட்டிருக்கு. கோழிக்கோடை சேர்ந்த மருத்துவர் ஒருத்தங்க இவர் மீது பாலியல் வழக்கு பதிவிட்டிருக்காங்க. ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த ரெண்டு பேரும் இன்ஸ்டாகிராம்ல சந்திச்சிட்டதாகவும் அதுல இருந்து கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாதம் வரைக்கும் தன்னை திருமணம் செஞ்சுக்கிறதா ஃபேக் ப்ராமிஸ் பண்ணிட்டு பல முறை பாலியல் வன்புணர்வு செஞ்சதாகவும் வழக்கு பதிவிட்டிருக்காங்க. இது சம்பந்தமா விசாரணையும் தீவிரமா நடந்து வருது.
அண்ட் இது மாதிரி மற்ற பிரச்சனைகள் மாதிரி இதுக்குமே ரெண்டு தரப்பும் இருக்குது. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. வேடன் எழுதிய இந்த பாடல் வந்து அந்த பாடத்திட்டத்துல இருக்கிறது சரின்னு நினைக்கிறீங்களா, இல்லைன்னா அது வந்து இருக்கக்கூடாது அப்படின்றத நினைக்கிறீங்களா அப்படின்றது உங்களுடைய கருத்து என்னன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம்.